வணக்கம் மக்களே. நிறைய பேர் பினான்சியல் பிளானிங்னா நம்ம எவ்வளவு income ஏர்ன் பண்றோம், அதுல எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றோம், இந்த ஸ்பெண்ட் பண்ணது போக எவ்வளவு சேவ் பண்றோம், இந்த சேவ் பண்ண அமௌண்ட்டை எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்றோம், எக்ஸாம்பிள் ஸ்டாக்ல, கோல்டுல, மியூச்சுவல் ஃபண்ட்ல, இல்ல ஒரு பிக்சட் டெபாசிட், இந்த மாதிரி எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்றோமோ அதை மட்டும் தான் ஃபினான்ஷியல் planning நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா ஒரு ஸ்மார்ட்டான ஃபினான்ஷியல் பிளானிங்கோட ஃபவுண்டேஷனு ஒரு ப்ராப்பரான health இன்சூரன்ஸ்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வீடியோல insurance மூலியமா உங்களோட ஃபினான்ஷியல் planning எப்படி பண்ணணும், ஒரு ப்ராப்பரான health insurance எடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்க நோட் பண்ணணும், உங்களுக்கு போதுமான கவரேஜ் அமௌண்ட் என்னன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறத பத்தி விவரமா பார்க்க போறோம். So welcome to honestly speaking. நான் உங்கள் ஆனஸ்ட். இன்சூரன்ஸ்ன்றது நீங்க கஷ்டப்பட்டு உங்க ஃபேமிலிக்காக பண்ணி வச்சிருக்க எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ப்ரொடெக்ட் பண்ற ஒரு சேஃப்டி நெட். ஸோ இந்த சேஃப்டி நெட் உங்க லைஃப்ல இருந்ததுன்னா நீங்க எந்த ஒரு டென்ஷனும் ஆகாம, அதாவது நீங்க ஃபியூச்சர்ல அன்எக்ஸ்பெக்டடா ஏதாவது வந்து நம்மளோட ஃபண்டு மொத்தமாக வெளியே வந்துருமா அப்படின்னு எந்த ஒரு டென்ஷனும் ஆகாம ரிலாக்ஸா உங்களோட வெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ உங்களோட லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அப்போ கண்டிப்பா நீங்க இன்சூரன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். ஸோ insurance உங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங்ல ஏன் குரூஷியல் ரோல் ப்ளே பண்ணுதுன்னா, இன் இந்தியா மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் 15லேருந்து 20% இருக்குது. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை 15லேருந்து 20% மருத்துவ செலவு அதிகரிச்சுட்டே இருக்குது. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல இந்த வருஷம் நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்கன்னு வச்சுங்களேன், அதே ஹாஸ்பிட்டல்ல அடுத்த வருஷம் அதே ட்ரீட்மெண்ட் நீங்க பார்க்கணும்னா 1,15,000 ரூபாயில இருந்து 1,20,000 ரூபாய் பே பண்ணணும். அப்பதான் அந்த ட்ரீட்மெண்ட் நீங்க அவைல் பண்ண முடியும். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் போது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸை பிரேக் பண்ணாம ஒரு டாப் கிளாஸ் மெடிக்கல் care உங்களுக்கு தேவைன்னா health insurance ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு கரெக்டான கவரேஜ் அமௌண்ட்டு நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும்னா, ஒரு இண்டிவிஜுவல் பாலிசி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 5லேருந்து 10 லட்சம் போதுமானதாக இருக்கும். இதே நீங்கள் ஃப்ளோட்டர் கவரேஜ் எடுக்கிறீங்கன்னா, ஃப்ளோட்டர்னா ஃபேமிலி கவரேஜ்னு சொல்லுவாங்க. 2க்கும் மேற்பட்ட நபர்கள் எடுக்கும் போது அது ஃப்ளோட்டர் கவரேஜ்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஃபேமிலியாக நீங்கள் ஒரு கவரேஜ் அமௌண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா 10லேருந்து 25 லட்சம் வரைக்கும் நீங்கள் உங்கள் கவரேஜ் அமௌண்ட்டு மினிமமாக சூஸ் பண்ணணும். இதில் யார் யாரை நீங்கள் ஆட் பண்ணலான்னா 2 பேரண்ட்ஸு 3 குழந்தைங்க வரைக்கும் நீங்கள் இந்த பாலிசிக்குள்ளே கொண்டு வர முடியும். இதே ஃப்ளோட்டர் கவரேஜில் நீங்கள் உங்களோட பேரண்ட்ஸையும் ப்ளஸ் உங்களோட இன்லாஸையும் உள்ளே கொண்டு வரலாம். அப்போது ஒரே பாலிசியில் மொத்தம் 9 பேரை நீங்கள் ஆட் பண்ண முடியும். ஆல்ரெடி நீங்கள் health insurance எடுத்திருக்கிறீங்க, அது கம்மி கவரேஜ் அமௌண்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக டாப்அப் பாலிசி எடுக்கலாம். இந்த டாப்அப் பாலிசின்றது உங்களோட எக்ஸிஸ்டிங் கவரேஜ் அமௌண்ட்டை தாண்டி நீங்கள் ஒரு கிளைம் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். பட் இந்த டாப்அப் பாலிசி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களோட பேஸ் பாலிசிக்கு பே பண்ண அதே ப்ரீமியம் பே பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ரொம்ப கம்மி காஸ்ட்டில் எஃபெக்டிவான ஒரு பாலிசியை ஆட்ன்றதை நீங்கள் உங்களோட health இன்சூரன்ஸில் ஆட் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் ஒரு health insurance எடுக்கும் போது என்னென்ன விஷயங்களை பார்த்து எடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட், ப்ரீமியம் கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காக பெனிஃபிட்ஸ் எதையும் நோட் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் ஒரு health insurance பர்ச்சேஸ் பண்ணவே கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு பாலிசி எடுக்கும் போது அது கவரேஜ் அமௌண்ட்டு நான் மேலே சொன்ன மாதிரி நம்மளுக்கு என்ன தேவை இருக்குதுன்றதை கரெக்டாக நோட் பண்ணி அந்த கவரேஜ் அமௌண்ட்டை நீங்கள் பிக் பண்ணணும். செகண்டு, எந்த ஒரு சப்ளிமிட்டும் இல்லாத பாலிசியாக பார்த்து எடுங்க. சப்ளிமிட்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோதான் காஸ்ட் தருவேன்னுவாங்க, இந்த டிசீஸுக்கு இந்த பர்சன்டேஜ் கவரேஜ் அமௌண்ட்டுக்கு மேலே நீங்கள் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கண்டிஷன் இல்லாமல் பாலிசி எடுக்கிற மாதிரி பார்த்துங்க. தேர்டு, நீங்கள் எடுக்கிற பாலிசியில் கோபேமெண்ட் ஆப்ஷன் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கோபேமெண்ட்னா 70-30, அதாவது நீங்கள் ஒரு கிளைம் போறீங்கன்னா அந்த கிளைம்ல 70% கம்பெனி பே பண்ணும், 30% நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர்த்து, நீங்கள் எந்த health insurance கம்பெனியில் பாலிசி எடுக்க போறீங்களோ அந்த கம்பெனி எத்தனை ஹாஸ்பிட்டலில் டைப் பண்ணியிருக்காங்கன்றது முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணணும். ஏன்னா அவங்களோட நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது தான் நீங்கள் கேஷ்லெஸ்ஸாக கிளைமிங்ன்றதை வாங்கிக்க முடியும். ஃபிஃப்த்து, நீங்கள் எடுக்க போகிற health insurance கம்பெனியோட கிளைம் சப்போர்ட் அண்ட் கிளைம் ரேஷியோவை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணணும். அண்ட் சிக்ஸ்த்து, நீங்கள் எடுக்கிற health insurance பாலிசியில் நான் மெடிக்கல்ஸ் கவர்டான்றதை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா கோவிடுக்கு முன்னாடி நிறைய health insurance கம்பெனியில் இருக்க பாலிசிஸில் நான் மெடிக்கல்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இல்லாமல் இருந்தது. கோவிடுக்கு அப்புறம் நான் மெடிக்கல்ஸை இன்பில்ட் ஆக்கியிருக்கிறாங்க. இந்த நான் மெடிக்கல்ஸ் கவர்னா என்னன்னா, நம்ம எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டில் டாக்டர் போடுற க்ளவுஸு, மாஸ்க்கு, இந்த பிபிஇ கிட்டு, இதுக்குன்னு ஒரு தனியாக அமௌண்ட்டை சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பெனிஃபிட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த அமௌண்ட்டையும் உங்களோட health insurance கம்பெனியை பே பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நான் மெடிக்கல்ஸ் கவர் இருக்கிற பாலிசியாக பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அண்ட் செவன்த்து, நீங்கள் பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாலிசியில் என்னென்ன வெயிட்டிங் பீரியட் இருக்குன்றத முக்கியமாக நோட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பாலிசி எடுக்கிறீங்கன்னா எல்லாமே எடுத்ததும் டே ஒன்லேருந்தே கவர் ஆகாது. 30 டேஸ் உங்களோட காமன் வெயிட்டிங் பீரியட் இருக்கும். 24 மந்த்ஸ் உங்களோட ஸ்லோ க்ரோயிங் டிசீஸ்க்கான வெயிட்டிங் பீரியட் இருக்கும். 36 மந்த்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி உடம்புல ஏதாவது நோய் இருந்ததுன்னா அந்த ப்ரீ எக்ஸிஸ்டிங் இல்னஸ்க்கான வெயிட்டிங் பீரியடாக இருக்கும். அண்ட் எயித்து, நீங்க எடுக்கிற பாலிசியில எந்த ஒரு ரூம் ரெண்ட்டுக்கு லிமிடேஷன் இல்லாத மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா ரூம் ரெண்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்க என்டையர் ட்ரீட்மெண்ட் காஸ்ட்டே அரைவ் ஆகும். ஸோ ரூம் ரெண்ட்டுக்கு லிமிடேஷன் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும் இன் ஃபியூச்சர். அண்ட் நைன்த்து, உங்க பாலிசியில் நோ கிளைம் போனஸ் எத்தனை பர்சன்டேஜ் தராங்கன்றதை பாருங்க. எந்த ஒரு கிளைமும் நீங்க போகல பாலிசி எடுத்துனா அடுத்த வருஷம் உங்களோட கவரேஜ் அமௌண்ட்டை கம்பெனியோட கிளாஸஸ்க்கு ஏற்ற மாதிரி 50%, 10% இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அது எத்தனை பர்சன்டேஜ்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். டென்த்து, நீங்க எடுக்கிற பாலிசியில் சம் இன்சூர்ட் ரீஸ்டோரேஷன் பெனிஃபிட் இருக்கான்னு பார்த்து எடுங்க. இந்த பெனிஃபிட் இருக்கிறதன் மூலயமா ஒரு அட்மிஷனுக்கு உங்கள் என்டையர் சம் இன்சூர்ட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி முடித்தாலும் செகண்ட் அட்மிஷன், தேர்ட் அட்மிஷனு அந்த சேம் இயரில் மல்டிபிள் டைம்ஸ் உங்களோட கவரேஜ் அமௌண்ட்டு ரீஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபைனலி உங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங்கை ப்ராப்பராக நீங்கள் பண்ணணுன்னா உங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு health insurance கண்டிப்பாக எடுக்கணும். அண்ட் உங்களை நம்பி இருக்க உங்கள் ஃபேமிலியை நீங்கள் சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு டேர்ம் insurance கண்டிப்பாக எடுக்கணும்.
ஃபர்தராக இதை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, கிளாரிட்டி வேணும் அப்படின்னா எப்போ வேணால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Until then, stay safe, stay insure.